இந்த கதை கற்பனை கதையாக இருந்தாலும் கடவுள் நம்பிக்கை கதையாக நான் மாற்றிருக்கேன். கதைக்குள்ளே நம்ம நேராக போயிடலாம். முன்னொரு காலகட்டத்தில் ஒரு வயசான முதியவர் இருந்தார். அவருக்கு கடவுள் நம்பிக்கை கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அவர் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லைனாலும் தினசரி எம்பெருமான் சிவனை தொடர்ந்து வழிபட்டு கொண்டு வந்தார். ஒரு நாள் அப்பன் sivan அந்த வயதானவர் முன்னாடி தோன்றினார். தோன்றி அவருக்கு ஒரு அக்ஷய பாத்திரத்தை பரிசாக கொடுத்தார். அந்த அக்ஷய பாத்திரத்தை பெற்ற முதியவர் வயது குறைந்து இளமையாக மாறினார். மேலும் அவர் அந்த அக்ஷய பாத்திரத்தில் உள்ள உணவை அந்த ஊரில் உள்ள அனைத்து மக்களுக்கும் பரிசாக கொடுத்தார். அவர் மீண்டும் எம்பெருமான் சிவனை வழிபட்டு கொண்டுதான் இருந்தார். ஆனால் அந்த ஊரில் ஒரு பஞ்சம் வந்தது. அதனால் அந்த ஊர் மக்கள் அனைவரும் வறட்சியில் மாட்டிக்கொண்டு சிக்கினர். வயதானவரோ ஊரில் உள்ள அனைவருக்கும் எம்பெருமான் சிவனை வழிபட சொல்லி கூறினார். மேலும் அந்த அக்ஷய பாத்திரத்தில் உள்ள உணவை அந்த ஊரில் மக்கள் அனைவருக்கும் கொடுத்து அந்த பஞ்சத்திலிருந்து மீட்டு வர உதவினார். அந்த அக்ஷய பாத்திரத்திலிருந்து வந்த நீரோ அந்த ஊரில் உள்ள விவசாயிகளுக்கு வயலில் நீராக பயன்பட்டது. திடீரென்று அந்த வயதானவர் முன்னாடி தோன்றிய sivan, உனக்காக நான் அளித்த அக்ஷய பாத்திரத்தை நீ சரியாக பயன்படுத்தியதாய், அதனால் இந்த ஊரோ இந்த பஞ்சத்திலிருந்து மீண்டு வரப்போகிறது என்று சொன்னார். அந்த முதியவர் அந்த ஊர் மக்கள் அனைவருக்கும் கூறினார் சிவபெருமான் சொன்னதை பற்றி. அதன் பின்னர் ஊரில் உள்ள அனைவரும் சிவபெருமானுக்கு ஒரு கோயில் கட்டி சிவபெருமானை ஊர்வலம் செய்ய ஏற்பாடு செய்தனர். ஐயன் சிவபெருமானை அனைவரும் ஆனந்தத்துடன் வலம் புரிந்து கொண்டு வந்தனர். இவ்வாறு அந்த ஊர் நிம்மதியாக இருக்க அப்போதுதான் வந்தாள் அந்த சூனியக்காரி கிழவி. சூனியக்காரியோ பார்ப்பதற்கு அழகு, ஆனால் வஞ்சனக்காரி. ஊருக்குள் போக முயன்றால் சூனியக்காரி. ஆனால் ஊரில் உள்ள மக்களோ சூனியக்காரியை பார்த்து, ஐயோ சூனியக்காரியா, நீ வேண்டாம் எங்க ஊருக்கு அப்படி சொல்லி விரட்டினார். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாரும் அந்த சூனியக்காரியை ஊரை விட்டு விரட்டினார். சூனியக்காரியோ கோபம் அடைந்தாள். கோபம் அடைந்த சூனியக்காரி என்ன செய்தால் தெரியுமா? அந்த ஊர் மக்கள் அனைவரையும் தவளையாக மாற்றிவிட்டாள். இதை பார்த்து கொண்டிருந்த எம்பெருமானோ அந்த சூனியக்காரி முன்னாடி தோன்றினார்.